Hello மக்களே, welcome to amazing world Tamil. நாம வளர்க்குற விலங்குகள் அழகானது மட்டும் இல்ல, சேட்டை பிடிச்சதுங்களும் கூட. அதுக்கு பண்ண குறும்புத்தனங்களை தான் இந்த வீடியோல பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நல்ல வேளை அண்ணன் தப்பிச்சாரு.
2:59 கண்டதுன்னா என் ஆளு உன்னை பொளந்திருப்பாங்க. ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் தப்பிச்சேன்.
ஏன் நீ வேணாடி?
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம்.
முடிஞ்சா என்ன புடுறா பார்க்கலாம். ஒரு அப்பாவி பிள்ளைய கூட்டு வந்து இப்படியா பயமுறுத்துறது?
கோபாலு 4 4:30க்கெல்லாம் எஸ்கேப் ஆயிருவானோ. ஏன் மாப்பிள இவ்வளவு பயம் உள்ளவன் ஏன் தனியா வேலை?
மாப்பிள்ள காணா, மாப்பிள மாப்பிள மாப்பு
தெருநாயா ஒரு நாள் வாழ்ந்து பாருங்க, அப்ப புரியும் இந்த கஷ்டம்லாம்.
நீங்க எதுக்கு டைல்ஸ் கல்லெல்லாம் எடுத்து அடிக்கிறீங்க அவரை?
டைல்ஸ் தெரியலமா.
டைல்ஸ் உங்க அக்கா, நீ, சக்திவேலு 3 பேர் என்ன சேர்ந்து டைல்ஸ் எல்லாம் அடிக்கல.
அக்கா அடிச்சாங்க, அது ஒத்துக்கிறேன். நான் டைல்ஸ் தான்
அப்புறம் எப்படி நீ வந்து என்ன இதுலயே போட்டு அடிச்ச சொல்லு?
வாழ்க்கையில நீ லவ் பத்தியே நினைக்காத அளவுக்கு ஒருத்தன் பண்ணிட்டான் மாப்ள. எனக்கு லவ் வேணாம் மாப்ள.
அந்த பொண்ணு வேணுமா வேணாமா?
யாருமே வேணாம்.
உனக்கு எலும்பு வேணுமா? இந்தா, முடிஞ்சா சாப்பிட பாப்போம். <laughs> உன்னால முடியாது.
அட கேடு கெட்டதாயோலி, அட கேடு கெட்டதாயோலி என்று சொல்லி தொலைலாமல்ல.
வீட்டுக்கு ஒரு அழையா விருந்தாளி வந்திருக்காங்க, இப்படியா கவனிக்காம இருப்பீங்க?
என்னப்பா நீ கீழே பாக்குறதே இல்லையா? அங்க பாரு, யாரு இது? சித்தப்பு. நீங்க எப்ப வந்தீங்க?
ரெண்டு இளம் ஜோடிங்களா ஒன்னா இருக்க விடுறீங்களா? இந்த பாவலாம் உங்களை சும்மா விடாது.
என்ன மோட்டார் ரூம்ல வேற சத்தம் கேக்குது? யாரா உள்ள? என்னையா களத்து மேட்ல 10 மட்டும் நெல் அடிச்ச மாதிரி வர்ற? இது யார் இந்த பொம்பளை? மோட்டார் ரூம்ல என்ன பண்ணிருக்கீங்க?
ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி, அத உள்ள போய் டீடைலா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ, அதான் காலையில இருந்து அவசியம் போல தண்ணி வரல தண்ணி வரல இருக்காங்களா? எப்படியா வரும்?
டாம் அண்ட் ஜெரில இந்த கோட்டை தாண்டி இந்த நாயை வர முடியாது தெரிஞ்சுக்கிட்டு இந்த டாம் எப்படிலாம் அதுகிட்ட ஒம்பு இழுக்கணும்னு பாத்திருப்பீங்க. அதே போல ஒரு பூனை நிஜத்திலே நாய்கிட்ட ஒம்பு இழுத்துருக்கு.
டேய், நீ எவ்வளவு முக்குனாலும் அந்த கோட்டை தாண்டி உன்னால வர முடியாது. மூடிட்டு கர்றா.
ராத்திரியெல்லாம் வேலை சொல்லியே கொள்றானுங்க, அதான் பகல்ல தூங்க வேண்டியதா இருக்கு. Best actor of the year அவார்டை இந்த நாய்க்கு தான் கொடுக்கணும்.
வேணாம், என் பின்னாடி வராத.
அதான் கூடவே வராங்கிறேன்.
பக்கத்து வீட்டுல ஏதோ சண்டை நடக்குது போல. ஐயோ மாட்டிக்கிட்டேனே, யாராச்சும் காப்பாத்துக்க என்ன. தேவையில்லாம நானே ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன்.
அட இது என்னப்பா மனுஷன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அட அறிவு கெட்ட முட்டா பயலுங்களா, ஒரு மனுஷனை நிம்மதியா தூங்க விடுறீங்களாடா. ராத்திரி எல்லாம் உங்களுக்காக தானே காவ கேக்குறேன்.
ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
தலைவன் கண்ணாடியை போட்டா சும்மா மாசா இருப்பாப்ல. இந்த அழகான கண்ணுக்கு சொந்தக்காரி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஸ்கெட்ச் சேகருக்குல்ல சௌந்தரி, சௌந்தரி ஸ்கெட்ச் உனக்கு தான். வசமா மாட்டிக்கிட்டியா?
ஆசை ஆசையா இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே. நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஏ குரங்கு, வாழைப்பழத்தை தூக்கி போடுற, பிடிச்சிக்கோ.
சபாஸ்ரீ, சூப்பரா தூக்கி போட்டடி வேணாமோலே. ஒரு வாழைப்பழத்தை வீணாக்கிட்டடி பாவி. நம்ம ஸ்கூல்ல படிச்ச டீச்சரை புது இடத்துல எங்கேயாச்சும் பார்க்கும்போது எல்லாருக்கும் இப்படிதான் டர் ஆகும்.
பார்க்காத என்ன பார்க்காத.
நம்ம ஒரு பிரச்சனையை கஷ்டப்பட்டு சால்வ் பண்ணலாம் ட்ரை பண்ணும்போது அப்பதான் தெரியுது நம்ம தான் அந்த பிரச்சனையேன்னு.
என்னடா இது, எங்க போனாலும் நம்ம கூடயே வந்துகிட்டு இருக்கு. இங்க போய் பாப்போம். ஆனா இங்கேயும் வருதே.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சாமி எங்க இருந்து வந்திருக்காரு? இமயமலையில இருந்து வந்திருக்கதா பேசிக்கிறாங்க.
எத்தனை வருஷமா இங்க இருக்காரு?
300 வருஷமா இங்கதான் இருக்காரா?
சாமி சித்தர் முள்பாவாடை கட்டியிருக்காரு. அவருக்கு பாவாடை சித்தர்னு இன்னொரு பேரும் இருக்கு. ஆமா, சாமிக்கு என்ன காணிக்கை கொடுக்கணும்?
என்ன எல்லாம் கோரசா ஒப்பாரி வைக்கிறாளுங்க. சரி நம்மளும் சேர்ந்து வைப்போம்.
என் தலைவர் சிங்கம் வந்துட்டாயா, போடே மஜாதான். சாரி, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
ஹலோ.
ஏன்னா இப்படி இப்படி ஓடுற? நீ மட்டும் தான் ஓடுவியா? உன்ன மாதிரி நான் நடந்து கட்டுறேன் பாக்குறியா? இப்போ ஓடு பார்ப்போம், ஓடு.
ஹலோ.
நக்கல்யா அவனுக்கு.
தீபாவளி வரப்போது, புதுசாக ஒரு லோயர் வாங்கியாச்சு. இனிமே மஜா தான். இதை போட்டு எங்கே வேணாலும் போகலாம். ஏக்கா ஏக்கா, நான் கற்றுக்கிட்ட மொத்த வித்தி இப்போ உன்கிட்ட இறக்க போகிறேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஐயோ, இப்படி கதவுக்கு சேவத்துக்கு நடுவில் வசமா மாட்டிக்கிட்டேனே, யாராச்சும் காப்பாத்துங்க, காலு கிழிஞ்சிரும் போல.
ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிங்களா, இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா.
பார்க்க என்ன மாதிரி இருக்க? நீ தானே என்னோட அப்பா, உண்மையை சொல்லு. டேய், நான் இல்லடா உன் அப்பா, என்ன விட்டுறா. இல்ல இல்ல, நீ தான் என்னோட அப்பா, ப்ளீஸ் உண்மையை சொல்லு. ஐயோ, நான் இல்லடா உன் அப்பா, போடா உன் அம்மா கிட்ட கேள்றா. நான் விட மாட்டேன் அப்பா, நில்லுப்பா.
இந்த நாய்க்கு ஒரு ஆஸ்கார் அவார்டு குடுறா ட்ரம்ப், என்னமா ஆக்டிங் பண்ணுது.
ஏய் குறுக்கு குறுக்க விழுந்து குறுக்கல் போறது போதுடா, ஆட்டை போறது காலை தேறது பாரு.
காதலிக்கிற ஸ்டார்டிங்ல காதலி கூட பேசும்போது பாம்பே பக்கத்துல வந்தாலும் ஒருத்தனுக்கும் தெரியாது.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த எடுத்தேம்பாரு ஓட்டம் மார்க்கெட்.
உனக்கு சொரியறதுக்கு வேற இடமே கிடைக்கலையாமான்னு.
ஐயோ, என் கை பத்தல. மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி.
டேய், எவன்டா என்ன அடிச்சது? ஒழுங்கா உண்மையை சொல்லுடா. என்ன எவனையுமே காணும்.
திருட்டு மொழி குறுந்தாரி வச்சிருப்பான், யாராவது பாத்தீங்களா?
டேய், அந்த போறாடா.
என்னமா ஆக்டிங் பண்றான்டா. டேய் எப்பா, நான் கூட தாண்டி நடப்பேன். டேய், ஆளாளுக்கு என்ன நக்கலா பண்றீங்க? கால் சரியாகட்டும் இருங்கடி, உங்களுக்கு இருக்கு.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
பரம மண்டலத்தில் இருக்கும் எனது பரமபிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களும் மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே, அருள் புரிய வேண்டும் ஐயா ஆண்டவரே, மன்னியும் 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 ஐயா, ஐயா மன்னியும் ஐயா, மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே.
கருப்பா இருந்தாலும் கலையாதானடா இருக்க கடலை முத்து.
நானே லவ் ஃபெயிலியர் அடிச்சுன்னு சோகத்துல உட்காந்துருக்கேன். இந்த புது கப்புள்ஸ் வேற நம்ம உயிரை வாங்குதுங்களே.
எதிரி கூடவே இருக்கிறது நமக்கு சேஃப்டி.
சித்தப்பா என்னாச்சு?
அடுப்பு மாதிரி இடுப்பை வச்சுக்கிட்டு இவன் இருக்கிற நேரத்தை நம்ம பக்கம் வராளே. இருக்கட்டும், ஒரு நாள் பிடிச்சி பொறிச்சிட வேண்டிதான். இங்க வாங்க, உங்க எல்லாருக்கும் நான் ஒன்று தரேன்.
April fool.
தம்பி ரோட்ல படுத்திருக்க, ஓரமா போய் படுப்பா.
மன்னிச்சுங்க சார், தெரியாம வந்துட்டேன்.
ஏண்டி அங்க என்ன பிரேக்கப் பண்ணிட்டு வந்து அதுக்குள்ள இங்க இன்னொருத்தனை பிடிச்சிட்டியா? அதுக்குள்ளே உனக்கு ரொமான்ஸ் கேக்குதா? அவளை இன்னைக்கு நீ செத்தடி. மன்மதன் சிம்பு போல ஆனாதான் நீங்களாம் சரி வருவீங்க.
கலி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு துடி கொட்டிய பானந்த பாட்டில் அம்மே நீ அடங்கு.
தருவானா தரமாட்டானா? அப்படியே ஆட்டைய கட்டிய போட்டுருவானோ?
Welcome guys, இன்னைக்கு நம்ம சுத்தமான மாட்டு பால் கறக்க போறோம். இதுல எந்த விதமான கலப்படமும் இருக்காது, சுத்தமான பால்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.